அப்பொழுது இந்த ராஜாவை பார்த்து தேவனுடைய மனுஷன் எலிசா, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புகிறார். என்ன அந்த மனுஷன் சொல்லுகிறான், நாளை இந்த நேரத்தில் சமாரியாவின் வாசலில் ஒரு மாக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விலைவாசியில் கொஞ்சம் மாறுதல். அதில் ஒரு பிரதானி சொல்லுகிறான், அதெல்லாம் சான்ஸே இல்லை. ஏன்னா வறுமையிலே ஊறினவன், பஞ்சத்திலே ஊறினவன், பொருளாதார பஞ்சம் மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட மறுரூபமோ இப்படிப்பட்ட மறுபடியும் பிறந்த அனுபவம் இல்லாத ஜனங்க என்ன சொல்லுவாங்க, மூணு நேரம் உழைத்தே வேலை இல்லாமல் சுற்றுறேன்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி தானே சொல்லுவான். மூணு நேரமாக வர சொன்னார் ஆண்டவர். மூணு நேரமாக வந்தால் காசுக்கு என்ன பண்ணுவேன், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், குழந்தை குட்டிக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுபோல் இந்த மனுஷனுக்கு அந்த அனுபவம் இல்லை. தீர்க்கதரிசி என்று ஒரு மனுஷன் எழுப்பப்படுகிற பொழுது அவன் தீர்க்கதரிசனம் உரைக்கிறது உங்களுக்கு சரீர பிரகாரம் நன்மைக்குரிய வழிகளையும் சொல்லணும் என்பதற்கு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். நாளைக்கு இந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறுகிறது, நாளைக்கே வா. நம்ம எல்லாம் மனதுக்குள்ள நினைப்போம், அது கொஞ்ச நாள் ஆகும், நாம் ஜெபித்திருக்கிறோம், ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கும் திருமணம், ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கும்னு சொன்னால் நம்ப முடியுமா? நடக்க முடியாது. ஏன்னா அதுக்கு எவ்வளோ ஆயத்தம் இருக்குது. நான் எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணேன், நடக்கவே இல்லை. இந்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார், நாளை இந்த நேரத்தில் திருமணம் சொல்ல உங்களுக்கு அற்புதம் நடைபெறும், சூழ்நிலை மாற்றி அமைக்கப்படும். நாளைக்கு அநேகருடைய சூழ்நிலை மாற்றி அமைக்கப்படும். விசுவாசிங்க. இங்கே பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அந்த பஞ்சத்துக்கு காரணமும் சொல்லிட்டு அந்த விக்கிரக ஆராதனை. இப்பொழுது தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் வருகிற பொழுது தேவனுடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வருகிறான். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், இல்லாதில் இருக்கலாம் அழைக்கிற கர்த்தர், நம்பப்படுது உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது விசுவாசம். இந்த விசுவாசமாய் அந்த மனுஷன் சொல்லவில்லை, தேவன் சொல்லுகிறதை விசுவாசமாக சொல்லுகிறான். தான் வார்த்தை இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவ்வளோ போல்டாக சொல்கிறான் அந்த மனுஷன். இது பாவம், இன்னொரு மனுஷன் அவன் விசுவாச குறைவில்லவன், அவனை நம்ம பலவீனத்தில் தான் சேர்த்துக்கொள்ளணும், அவனை நம்ம எதுவும் நொந்து கொள்ள முடியாது, அவனை கெட்டவனாலாம் சித்தரிக்க முடியாது. சொல்கிறவன் சொல்லிட்டு போட்டோம், பாவம் அவன் என்ன பண்ணுவான்? பஞ்சம் பற்றாக்குறைன்னு வருகிற பொழுது கர்த்தரை துதிக்கிறதும் செய்யும் உதடு, கர்த்தரை தூஷிக்கவும் செய்யும். ஏன்னா என்ன ஆண்டவரே இப்படி வச்சுக்கிறீங்க அப்படி இப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம விசுவாசிங்க மத்தியில் நடக்கிறது தான். ஊழியக்காரர்கள் கூட சில சமயம் சோர்ந்து போயிடுவாங்க சூழ்நிலைகள் மாறலன்னா. ஆனால் வேதம் என்ன சொல், கர்த்தர் என்ன சொல்கிறார், நாளை இந்த நேரத்தில் உன் சூழ்நிலை மாறும். அப்படி மாறுச்சுன்னா கர்த்தரை துதிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த இடத்துல நாளைக்கே நமக்கு ஒரு அற்புதம் நடைபெறும். நம்ம பழைய விக்கிரகாரத்தெல்லாம் கர்த்தர் மன்னித்துட்டார், பழைய ஆராதனைகளெல்லாம் கர்த்தர் மன்னிச்சிட்டாரு, புதிய தலைமைத்துவத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, புதிய வழிகளை கர்த்தர் திறந்திருக்கிறாரு. சூழ்நிலைகள் என்னமோ மோசமாக தான் இருந்துச்சு, ஆனால் நாளைக்கு உங்களுக்கு அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா.